அருட்பெரும் ஜோதி. ஆடி செவ்வாயும் ராஜகனி வழிபாடும். எஸ், ராஜகனி. வரும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகார வழிபாட்டை செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பல மாற்றங்களை உணர்வீர்கள். உணர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நமது சித்தர்கள் பல கனிகளுக்கு பல்வேறு விதமான பேர்கள் வச்சிருந்தாலும் ராஜகனின்னு ஒரே ஒரு கனிக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதுதான் எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு பரிகார வழிபாட்டை சொல்றேன். வரும் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்க. ஆடி செவ்வாய் தேடி குழி, ஆடி செவ்வாய் என்று எலுமிச்சம்பழத்தை வச்சு குழிங்கிறதான் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமே. வரும் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கங்க. நல்லா உங்கள் குலதெய்வத்தோட மந்திரத்தை ஒரு 51 முறை 51 சக்தி பீடத்தையும் மனதார நினச்சி, ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, என் குலதெய்வம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மன், ஓம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நம, ஓம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நம, ஓம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நம அப்படின்னு 51 முறை சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி முகம், புடனி, கழுத்து, மார்பு, வயிறு தேய்ச்சி 5 நிமிஷம் கழித்து குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு நேராக பூஜை ரூமுக்கு வந்து நீங்கள் விளக்கு ஏற்றி அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலை, விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலை வச்சு, வெத்தலை பாக்க வச்சு கூடயே வந்து ஒரு காணிக்கையை வச்சு அதற்கு மேலே எலுமிச்சம்பழத்தை வச்சு மறுபடியும் உங்கள் குலதெய்வ மந்திரத்தை 51 முறை சொல்லி குங்குமத்தாலேயே அர்ச்சனை பண்ணணும். எலுமிச்சம்பழத்தை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை எடுத்து உச்சி, நெற்றி பொட்டு, தாலி கொடியில் வச்சுக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் கொடுத்துடணும். அதற்கு அப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பை அதுக்கப்புறம் போய் உங்கள் வீட்டில் செஞ்சு அந்த இனிப்பை காலை உணவாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் நீங்களும் காலை உணவை சாப்பிட்டுட்டு அந்த வெத்தலையையும் பாக்கையும் சுண்ணாம்போட போட்டணும். நல்லா மென்னிங்கன்னா அந்த வெத்தலை பாக்கு போட்டது செக்கச்செவேன்னு ஆயிடும். அந்த செக்கச்செவேன்னு ஆனதோட சேர்ந்து நீங்கள் நேராக போய் முகம் பார்க்குற கண்ணாடியில் உங்கள் நாக்கு சிவப்பாக இருக்கிறத பார்த்து உங்களை நீங்களே வாழ்த்தணும். நீ மங்களகரமாக இருக்க, நீ மகராசியாக இருக்க, நீ மகாலட்சுமியாக இருக்க, உனக்கு முழுமையாக குலதெய்வத்தின் அருள் இருக்கு, உனக்கு இந்த நாளிலிருந்து சகல செல்வங்களும் பெருகும், உன்னோட எல்லா பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் தீர்ந்து தொடர்ந்து நீ நல்லா வாழுவ, நீ இன்னையிலிருந்து நல்லா இருப்பப்பா அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே வாழ்த்துங்கள். இதை வரும் செவ்வாய்க்கிழமை காலையில 11 மணிக்குள்ள இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் செய்யுங்கள், செயல்படுத்தி பாருங்கள். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் சரியாகும். உங்கள் குடும்பத்தில் குலதெய்வத்தோட நடமாட்டத்தையும் கண்கூடாக பார்க்க முடியும். இதை கடைபிடித்து வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? குலதெய்வம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை நான் இலங்கையில் இருக்க போகிறேன். வரலட்சுமி நோன்பு, ஆடி பௌர்ணமி, 888 டிவைன் டே வருது. இந்த டிவைன் டேல சிறப்பு சூட்சமமான சத்யநாராயண மகாலட்சுமி பூஜையை செய்ய இருக்கின்ற பூஜை செய்கிறவங்க, பூஜையில் சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு கிரீன் தாரா கோல்டன் எந்திர காடை தர, அது உங்கள் கேஷ் பாக்ஸில் பூஜை ரூமில் ஒட்டி வைப்பதின் மூலமாக அற்புதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். உங்கள் பேரையும் வரலட்சுமி நோம்புக்கு பேருக்கு பதிவு செய்யுங்க. கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை தன்னை உணரும் பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி இலங்கை கொழும்புவில் நடக்குது. அந்த பயிற்சியில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய், ஆடி சங்கடஹர சதுர்த்தி 61வது மாத சங்கடஹர சதுர்த்தியாக வருகிறது. அன்றைய தினத்துல சென்னையில ஒரு ஜீவசமாதியில ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்க. 61வது மாதம் அப்படிங்கறக்காக 61 நபர்களுக்கு இந்த அற்புதமான ஒரு 2லிருந்து 3 இன்ச்சில் இருக்கக்கூடிய தன ஆசி வழங்கும் கணபதியை ஐம்பொன் சிலை பூஜை செஞ்சு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தாமரை மேல அழகான வடிவத்தோடு இருக்கக்கூடிய இந்த கணபதி உங்க வீட்டுக்கு வரப்போறாரு. 61 நபர்கள் தான், அதனால முன்பதிவு முக்கியம். உடனே பேரை பதிவு செய்யுங்க. பூஜை செஞ்சு உங்க இல்லத்திற்கு அனுப்பி விடுறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஈரோடு கருகில் இருக்கக்கூடிய பவானியில ஸ்ரீ தாரணா அப்படிங்கிற வசிய கலை பயிற்சியை நடத்துறேன். இந்த தாரண கலையை கற்றுக்கொண்டால் நீங்கள் எதை எதை உங்க வாழ்க்கையில பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா பெற முடியும். இந்த பயிற்சி வகுப்பு 3 வருஷத்துக்கு அப்புறம் பவானியில் ஏற்பாடு பண்ணியிருக்க. கண்டிப்பா வந்து கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. ஆகஸ்ட் 17 பிஸ்னஸ் மந்த்ரா பயிற்சி வகுப்பு. என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே சென்னையில் ஆகஸ்ட் 17க்கு வாங்க. 50 நபர் கலந்து கொள்ளலாம். 50 கஸ்டமர் கிடைப்பாங்க, 50 பிஸ்னஸ் நண்பர்கள் கிடைப்பாங்க. அது இல்லாமல் நிறையா பிஸ்னஸ் ரகசியங்களை நான் கற்றுத்தருவேன். 10,000 ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணக்கூடியதை இந்த பயிற்சியில் வரவங்களுக்கு இலவசமாகவே நான் சொல்லித்தர இருக்கின்றேன். ஸோ இந்த அற்புதமான நிகழ்வில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.